தமிழர்களின் இன்னும் ஒரு தாய் நிலமான தமிழீழ மண்ணில் நம் இன மக்களை கொன்றொழித்து எங்கள் தாய் நிலத்தை தனதாக்கி கொண்டு அதிகார ஆதிக்கத்தை செலுத்துகிற சிங்கள அரசு அங்கே நடந்தது இனப்படுகொலை என்பது தமிழ் பெருங்குடி மக்களினுடைய வலிதோய்ந்த கருத்து. ஆனால் இலங்கை அரசு, குறிப்பாக இந்திய பெருநாடு, உலக நாடுகள் எல்லாம் அதை போர்க்குற்ற அளவிலேயே நிறுத்துகிறார்கள். நாங்கள் அந்த போரே குற்றம் என்பது நாங்கள் எடுத்து வைக்கிற கருத்தும் நிலைப்பாடும். இன்னைக்கு எங்கள் நிலமெங்கும் தோண்ட தோண்ட வெறும் புதைகுழிகளாக வந்து கொண்டிருப்பதை மானுடம் பேசுகிற மக்கள் நிறைந்து வாழ்கிற இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இப்ப Semmani படுகொலையை பற்றி பேச வேண்டிய தேவை ஏன் வருகிறது என்றால், அங்கே தங்கை கிருசாந்தி அவர்கள், அவருடைய குடும்பத்தினர், அவர்கள் காணாமாக்கப்பட்டு அதை தேடி போகும்போது அவர்கள் கொன்று புதைக்கப்பட்டது தெரிந்து அந்த இடத்தை தோண்டும் போது பல எலும்பு கூடுகள் கிடைக்கிறது. இங்கே தமிழகத்தில் தோண்டினால் எங்களுடைய தொன்ம அடையாளங்கள், எங்களுடைய பண்பாடு தெரிய வருகிறது. குறிப்பாக கீழடியிலே, ஆதிச்ச நல்லூரிலேயும் தோன்றினால் எங்களுடைய பண்பாடு தெரிய வருகிறது. அங்கே தோண்டினால் ஈழத்தாயகத்தில் எங்களுடைய படுகொலை தெரிய வருகிறது. சாட்சி எங்கே, சாட்சி எங்கே என்று கேட்கிற சர்வதேச சமூகத்திற்கு எம் இன சொந்தங்களின் எலும்பு கூடுகள் சாட்சியாக நின்று இன்றைக்கு சாட்சி அளித்து கொண்டிருக்கிறது. 16 இடங்களுக்கு மேலே இந்த புதகுழி உங்களுக்கே தெரியும். இறுதி போர் சூழலில் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டிலிருந்து எல்லோரும் வெளியே வந்து சரணடையுங்கள் என்று சொன்னது இலங்கை அரசும், நீங்க அங்கள் போங்க என்று சொன்னதும் இந்திய அரசும். குறிப்பாக எங்கள் அண்ணன் நடேசன், பூலித்தேவன் இவர்களெல்லாம் வெள்ளை கொடி ஏந்தி போய் சரணடையுங்கள் சொன்னதெல்லாம் இவர்கள் தான். தங்களுடைய பாதுகாப்பில் மக்கள் இருந்தால் இறுதி போர் சூழலில் சர்வதேச சமூகம் தலையிட்டு ஒரு தீர்வுக்கு வரும் என்பதுதான் அங்கே மக்கள் இராணுவமான விடுதலை புலிகளின் எதிர்பார்ப்பாக இருந்தது. கடைசி வரை பன்னாட்டு சமூகம் தலையிடாதாலே சரி மக்களை பாதுகாக்க வழி இல்லாது அரசின் அழைப்பை ஏற்று போங்கள், இராணுவ அழைப்பை ஏற்று போங்கள் என்று அனுப்பி வைக்கும் போது 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள், 10,000 மக்கள், குறைப்பாக 59க்கும் மேற்பட்ட குழந்தைகள் அவர்களெல்லாம் சரணடைந்தார். ஒருத்தர் கூட கேட்கல இன்னைக்கு அந்த 10,000 பேர் எங்க, அந்த குழந்தைகள்லாம் எங்க என்று. ராஜபக்சே பதவியாளம் முடிஞ்சு சிறிசேனா அவர்கள் வரும்போது இந்த கேள்வியை எழுப்பியதற்கு எல்லோரும் இறந்து விட்டார்கள் என்று ஒரே வார்த்தையில் பதிலை சொல்லி முடித்து விட்டார். இறந்து விட்டார்கள்னா எப்படி? பசி பட்டினி இல்லையா, இல்லை நோய்வாய்ப்பட்டா, இல்லை கொன்னு புதைச்சிட்டீங்களா? ஒருத்தர் கூட மானுடம் பேசுகிறவர்கள், ஜனநாயகம் இதெல்லாம் சொல்றவங்களை ஒருத்தர் கூட பேசல. தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த ஆட்சியாளர்களும் கேள்வி எழுப்பல, இந்திய பெருநாட்டின் அதிபர்களும் தலைவர்களும் ஒருத்தர் கூட பேசல. என்னடா 10,000 பேரும் எங்கடா காணாமங்கிற பச்சிளம் குழந்தைகளோடு வந்து சரணடைஞ்சாங்களா, அவங்களாம் எங்கன்னு கேட்க. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை தோண்டும் போது இதே மாதிரி நூற்றுக்கணக்கான எலும்பு கூடுகள் வந்தது. அப்ப இலங்கை அரசு என்ன சொல்லுச்சுன்னா அது 600 ஆண்டுகளுக்கு முந்தையதுன்னு. ஆனா ஒரு குழந்தை சாப்பிட்ட பிஸ்கட் பாக்கெட்டு கவர் அங்கே கிடந்துச்சு. இது 600 ஆண்டுக்கு முன்னாடி இந்த மில்க் பிக்கிஸ் இதெல்லாம் இந்த கவர்லாம் இருக்குதான்னா பதில். இப்போவுமே இந்த Semmani யில நம்ம தோண்டும் போது இப்போ 90க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் கிடைக்க வரும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன் அது இராணுவ வீரர்களின் எலும்பு கூட இருக்கக்கூடாதுன்னு அந்த சிங்கள தலைவர்கள் சொல்லி அதை திசை திருப்புறாங்க. பன்னாட்டு சமூகத்தின் பார்வைப்படக்கூடாது, சர்வதேச நீதி விசாரணைக்கு வந்துடக்கூடாது, அதனால அது இராணுவ வீரர்களா இருக்கக்கூடாது, அவர்கள் உடலாக இருக்கக்கூடாது, அவர்களுடைய எலும்பு கூட இருக்கக்கூடாதுன்னு பேசுறாங்க. எந்த இராணுவ வீரன் பைக்கூடோட போய் படுக்கிறான்? எந்த இராணுவ வீரன் பொம்மை தண்ணி போத்தலை வச்சுட்டு புதைக்கிறான்? எந்த இராணுவ வீரனை புதைக்கிறாங்க? நீங்களே பாக்குறீங்க, பைக்கூடோட நிக்கிற தம்பி அப்படியே எலும்பு கூடோட அதே பைக்கூட இருக்கு பாருங்க.
இதெல்லாம் எப்படி வந்தது? இதையெல்லாம் இராணுவம் சொல்லுது, அந்த நாட்டு தலைவர்கள் சொல்றாங்க. ஆனா ஒரு பன்னாட்டு சமூகத்தை, இவ்வளவு பெரிய நாடு, இவ்வளவு மானுடம் பேசுகிற இவ்வளவு தலைவர்கள் இருக்கிறாங்க, ஒருத்தர் கூட இந்த கேள்வி எழுப்பணும்னு தோணலையா? எந்த இராணுவ வீரன் தாயின் கையில இருக்கும்போது அப்படி செத்து போறான்? அந்த பள்ளிக்கூடத்துக்கு போற பையன் எந்த இராணுவத்துல பணியாற்றியுமே உயிரோடவே இந்த மக்களை புதைச்சிருக்க கொடுமையை பாருங்க எப்படி நடந்திருக்குன்னு. இது வந்து ஒரு கொடும் செயலை இந்த நூற்றாண்டில் எங்கேயுமே நடந்து எந்த இனத்திற்கும் நடந்துராத ஒரு கொடும் படுகொலையை வந்து இலங்கை அரசு செஞ்சிருச்சு, சிங்கள அரசு செஞ்சிருச்சு. எங்களுக்குன்னு கேட்க நாதி இல்லை, எங்களுக்குன்னு அரசியல் அதிகாரம் இருக்கிற ஒரே நிலம் தமிழ்நாடு தான். இந்த ஆட்சி அதிகாரம் எங்களுக்கானது அல்ல, எங்களுக்கு எதிராக எங்களுக்கு துரோகமாக சிந்திக்கக்கூடிய செயல்படக்கூடிய அரசுகளாக இருக்கு. ஒரு வார்த்தை இதை பற்றி பேசுறது இல்லை, ஒரு அறிக்கை இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த அனுரா வந்துட்டா பெரிய தீர்வு வந்துருச்சுன்னு, எல்லா புரட்சி வந்துருச்சுன்னு. ஜனதா விமுக்தி பெரமுனவால தான் அந்த மண்ணில கலவரமே வந்துச்சு. இப்போ ஒரு அதிபரான பிறகு 74 இடத்துல துப்பாக்கி சூடு, 40க்கும் மேற்பட்ட படுகொலைகள் வந்த நாள்ல, வந்த இந்த ஓராண்டுக்குள்ளே. இதை யாரு போய் கேட்கறது? யாரு கேட்கறது? சரி, நாங்க விடுங்க, அந்த நாட்டு மக்கள் விடுங்க, எங்கள் இன மக்கள், எங்க சொந்தங்கள் அந்த நாட்டு மக்கள். இந்த நாட்டு மீனவனை சிறைபிடிக்கிறதுக்கோ இல்லை இந்த நாட்டு மீனவனை சுட்டுக் கொள்றதுக்கோ இங்க என்ன கேள்வி இருக்குது, என்ன நீதி இருக்கு, என்ன நியாயம் இருக்குது? யாரை கட்டுறா படகை பறிச்சு ஏழை விடுறான்னு கேட்கறதுக்கு ஒரு துப்பு இல்லை. அவனுக்கு போர்க்கப்பல் பரிசு, இராணுவ பயிற்சி பரிசு, கடன் வட்டிலா கடன் கொடுக்கறது, அவனுக்கு வர்த்தக ஒப்பந்தம், தொழில் ஒப்பந்தம். ஒரு சர்வதேச நாடு இலங்கைக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க ஒரு மனிதாபிமான அமைப்பு, அது ஒரு இனப்படுகொலை செய்த நாடு, பல லட்சக்கணக்கான மக்களை கொன்று புதைச்ச நாடு, தமிழ் மக்களின் ரத்தம் தோய்ந்த பூமி, துடிக்க துடிக்க பச்சிளம் குழந்தைகளை, கர்ப்பிணி பெண்களை, வயது முதிர்ந்தவர்களை கொன்று குவித்த நாடு. அந்த நாட்டுக்கு மானுடம் பேசுகிற எந்த மனிதனுடைய காலடி தடமும் படக்கூடாது, அங்க சுற்றுலாவுக்கு போகாதீங்கன்னு ஒரு நாடு சொல்லுமா? இந்திய நாடு சொல்லுமா? இல்ல தமிழ்நாடாவது சொல்லுமா? அப்ப இது எங்களுக்கு வந்து இன்னைக்கு எங்களுக்கு நாதி இல்லை, கேட்க யாரும் இல்லை. ஆனால் ஒரு நாள் உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழ் சமூக மக்கள் எழுந்து ஒரு குடையின் கீழே வலிமையான அரசியலாக நாங்கள் நிமிர்வோம். அன்னைக்கு இந்த சாட்சியங்கள் எல்லாம் அன்னைக்கு பேசாம என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்பான்ல ஒருத்தன். அன்னைக்கு தாண்டா வீதியில் நின்று கத்தணும்டா, சான்றுகளோட கதறணும்டா, நீங்க எங்கடா போனீங்க கேட்காமேன்னு கேட்கறதுக்கு ஒரு சான்று வேணும்ல, அதுக்கு தான் இந்த போராட்டம்.
அதுக்கு தான் இந்த போராட்டம். அன்னைக்கு சட்டசபையில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை தான், ராஜபக்சே கோத்தபாயெல்லாம் போர் குற்றவாளி, அவர்களை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தி விசாரிக்க வேண்டும் என்று பதிவு செய்தது எங்களுக்கு வருங்காலத்தில் ஒரு ஆவணம். அன்னைக்கு இருந்த அரசு பாரா சட்டசபையில் தீர்மானம் போட்டிருக்கணும். அதுக்கு தான் இதெல்லாம். அன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு எவனாவது ஒருத்தன் கேட்பான்ல, பெரிய அறிவா இருந்த ஒருத்தன் கேட்பான். இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு இனம் தன் முழு இராணுவ வலிமையை வைத்து ஒரு இன மக்களை அழித்து ஒழித்திருக்குது, கொன்று குவித்திருக்கிறது. இதுக்கு என்ன சான்று வேண்டி கிடக்குது? அது இனப்படுகொலை. சிங்களர்கள் கொன்றிருக்கிறது தமிழர்களை, செத்தவன் முழுக்க தமிழன், கொன்றவன் முழுக்க சிங்களன். அதனால இனப்படுகொலை. இதுக்கு என்ன சான்று வேண்டி கிடக்குது? என்ன சான்று வேண்டி கிடக்குது? உலகெங்கும் அடித்து விரட்டப்பட்டு தாய் நிலத்தில் ஆக்கிரமிக்கப்பட்டு கொன்றொழிக்கப்பட்டு குற்றுயிரும் குறையுருமா ஓடி பல்வேறு நாடுகளை நாடற்ற ஏதிலிகளாக போய் அண்டி ஒண்டி அகதிகளாக வாழ்வது தமிழர்களா சிங்களர்கள்? ஜனநாயகம் பேசுகிற இந்த நாடுகள், குறிப்பாக இந்திய பெருநாடு, இந்திய இராணுவத்தில் தமிழர்கள் நாங்கள் இடம்பெற முடியும், சீக்கியர்கள் இடம்பெற முடியும், பஞ்சாப் எல்லாரும் இடம்பெற முடியும், குஜராத்தி, மராட்டி, மலையாளி, கன்னடர், தெலுங்கர் எல்லாரும் இடம்பெற முடியும். அது ஒரு நாட்டு இராணுவம் என்று சொல்வதை ஏற்கலாம். ஆனால் இலங்கையில் தமிழர்கள் அந்த நாட்டு இராணுவத்தில் நாங்கள் இடம்பெற முடியுமா? இடம் பெற்றிருக்கிறோமா? இந்த கேள்விக்கு யார்ட்ட பதில் இருக்கு? ஒரு நாட்டு இராணுவத்தில் ஒரு இன மக்கள் இடமே பெற முடியாது என்ற நிலை இருக்குமானால் அந்த நாட்டு இராணுவம் அந்த இன மக்களை எப்படி பாதுகாக்கும்? அதே இராணுவ வலிமை ஆயுத பலத்தை கொண்டுதான் என் அக்கா தங்கைகளை ஆயுதத்தை காட்டி உயிரை காட்டி அச்சுறுத்தி வன்புணர்வு செய்து கொன்று குவித்தது. தொண்டை குழிக்குள் ஒண்டி துப்பாக்கி செலுத்திட்டு உனக்கு உயிர் வேணுமா உரிமை வேணுமானா எவன் உரிமை வேணும்னு சொல்லுவான். இது எந்த மாதிரி அணுகுமுறை? விழுக்காட்டு அடிப்படையில் 60 விழுக்காடு சிங்களர்கள், இந்த 40 விழுக்காடு அந்த இராணுவத்தில் தமிழர்கள் இடம்பெற முடியும் என்கிற நிலை இருந்தால் விடுதலை புலிகள் என்கிற ஒரு இராணுவ கட்டமைப்பு உருவாகியிருக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது? அப்ப எந்த இராணுவத்தை வைத்து அழித்து ஒழிக்கிறானோ என் இன மக்களை, அதே ஆயுதத்தை எடுத்து என் இன மக்களை பாதுகாப்பதை தவிர வழி இல்லை என்ற நிலைக்கு தள்ளப்பட்ட பிறகுதான் எங்கள் தலைவன் ஆயுதம் எடுத்தார். எங்கள் தலைவன் ஆயுதம் எடுத்தது பயங்கரவாதம் என்றால் அந்த ஆயுதத்தை பிரசவித்தது சிங்கள அரச பயங்கரவாத தாய் என்பதை அறிவார்ந்த மக்கள் ஏன் அறியல? ஏன் அறியல? ஏன் அதை பேச தயங்குறீங்க? இதெல்லாம் இதை பன்னாட்டு சமூகம் கவனத்தில் எடுக்கணும். தலையீடற்ற ஒரு நீதி விசாரணை கொண்டு வரணும். ஆனால் நீங்க என்ன சொல்றீங்க? அங்க நடந்தது இனப்படுகொலை தான், அதுக்கு அந்த நாட்டு அரசே ஒரு நீதி விசாரணை நடத்தி கொள்ளலாம்ங்கிறீங்க. இதை எல்லா சமூகமும் எல்லா நாடும் பார்த்து கொண்டுதான் இருக்குது இந்த தீர்ப்பை. கொலை பண்ணிட்டேன் நான், அதை நானே விசாரிச்சு அதுக்கான தண்டனையை கொடுத்து கொள்ளலாம்ங்கிறத ஒரு தீர்ப்பு, பன்னாட்டு தீர்ப்பு. எவன் கொன்று குவிச்சானோ அது போர்க்குற்றம்ங்குது. போர்க்குற்றம், அதுக்கு விசாரணை நீயே பண்ணிக்கப்பான்னா என்ன விசாரணை நடக்கும்? என்ன விசாரணை நடக்கும்? யார் விசாரிப்பா? யார் விசாரிப்பா? இப்படியே ஓடிருமா? இப்படியே ஓடிருமா? தமிழ்நாட்டு அதிகாரம் ஒரு நாள் வீதியில் நின்று கத்திக்கிட்டு இருக்க பிரபாகரன் பிள்ளைகள்கிட்ட சிக்கிச்சுன்னா சிங்களம் எப்படி தப்பிச்சு போயிருமா? பன்னாட்டு சமூகம் எனக்காக பேசாம போயிருமா? இல்லை இந்திய நாடு தான் பேசாம போயிருமா? இது எங்களுக்கென்று ஆள் இல்லை, எங்களுக்கென்று குரல் எழுப்பவோ எங்களுக்கென்று ஆதரவா கை நீட்டவோ யாருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட அடிமை தேசிய இனத்தின் மக்களாக நாங்கள் நிற்கிறோம். அதனால இருக்கிற அதிகாரம் எனக்கு எதிரான அதிகாரமா, எனக்கு என் இனத்திற்கு துரோகம் செய்கிற அதிகாரமா இருக்கிறதுனால எங்களுக்கு இந்த நிலைமை. போராட ஒரு இடம் இருக்கா? எங்கே ஆளே நடமாட்டம் இல்லாத அங்கே போய் கத்திக்கிட்டு போடாங்கிறேன். இப்படிதான் RSS பேரணிக்கு அனுமதி கொடுத்தீங்களா? நீங்க கூட்டம் நடத்தினா இந்த சிவானந்த காலனி இந்த இடத்துல தான் போடுவீங்களா? இந்த சாலையில தான் போடுவீங்களா? அப்படிதான் போடுவீங்களா? எல்லாத்தையும் இழந்துட்டோம், கொன்று ஒழிக்கப்பட்டிருக்கோம். அதுக்கான நீதி உரிமையை கேட்டு கத்தி கதற கூட நின்று போராட ஒரு இடமற்ற நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க அடிமை, கேவலமான அடிமை இன மக்களாக நாங்க இருக்கோம். அதான் கொடுமை. இந்த செத்து எலும்பு கூட பாக்குறத தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட சாதிக்காரன் எலும்பு கூடனா நேரம் அமைதியா இருக்குமா தமிழ்நாடு? இல்லை ஒரு மதத்துக்காரன் எலும்பு கூடனா அமைதியா இருக்குமா தமிழ்நாடு? செத்து கிடக்கிறவன் தமிழனா செத்து கிடக்கிறதுனால தமிழனா யாரோ தமிழனா அப்படின்னு போயிட்டு இருக்கான். இதுதான் இந்த இனத்துக்கு நேர்ந்த பெரும் கொடுமை, வரலாற்று பெரும் துயரம் இதுதான். இதை எங்க வழியை கடத்த வழி இல்லை. உலகம் பூரா இருக்கிற என் மக்களுக்கு நான் எங்கள் கத்தலும் கதறலும் எங்கள் மொழியும் சற்று ஆறுதலா இருக்கும், சற்று ஆறுதலா இருக்கும். அதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம்.
சார், பிரதமர் 2 நாள் பயணமா இன்னைக்கு தமிழகத்துக்கு வராரு. அவருடைய வருகை எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு வருகை, அவ்வளவுதானே. அதை போய் நான் என்ன பாக்குறது?
காங்கிரஸ் வந்து கருப்பு கொடி காட்டுவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் தங்கம் தென்னரசு வந்து அவருடைய வருகை வந்து பெருமை அவர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
அப்படின்னு.
நீங்க தான் சொல்லணும். நீங்க வந்து பிஜேபி எதுக்குது திமுகன்னு சொல்லும் போதெல்லாம் நீங்க தான் செய்தியை கொண்டு வரீங்க. பிஜேபி வந்துடும், அதுக்கு திமுக தான் பெரிய எதிரின்ட்டு. ஒருத்தர் பெருமைங்கிறாரு, காங்கிரஸ் கருப்பு கொடி காட்டுது, இன்னைக்கு இவங்க காட்டுறாங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த பெருமைன்னு சொல்ற கட்சி காட்டுச்சு, காட்டுச்சுல்ல. அதிகாரத்துக்கு வந்தா வெள்ளை கொடை காட்டும், எதிர்கட்சியா இருந்தா கருப்பு கொடை காட்டும். அதிகாரத்துல இருந்தா welcome மோடின்னு சொல்லும், எதிர்கட்சியா இருந்தா கோபேக் மோடின்னு சொல்லும். இது இந்த கருப்பு கொடி காட்டினோன்னா திரும்பி போயிடுவாரா? ஏதோ ஒரு இது நடக்குது. அவங்களுக்கு எதெல்லாம் பிரச்சனையா, இதெல்லாம் பிரச்சனையா? நாட்டுல பிரச்சனை. 13 லட்சம் பேர் டிஎன்பிஎஸ்சி எழுதி வெளியில் நிற்கிறான். 12,000 பேர்ல 2,500 பேருக்கு தான் பணி நியமனம்னு சொல்லியிருக்கிறாங்க. அவன் பசியோடு கதறிக்கிட்டு இருக்கான் நாட்டில். அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை.
கிட்னி திருட்டு கிடையாது, அது வந்து முறைகேடு அப்படின்ட்டு சொல்றாங்க.
இது ஒன்றும் புதுசு இல்லையே. அவர் பொய் பேசுறாருன்னு சொல்லாதீங்க, உண்மைக்கு புறம்பா பேசுறாருன்னு சொல்லுங்கன்னு சொன்னவங்க தானே அவங்க. அவர் பேசுறது பொய்ன்னு எப்படி சொல்றீங்க? உண்மைக்கு புறம்பா பேசுறாரு. அவர் அந்த பெண்ணை கற்பழிச்சிட்டார் அப்படியான்னு சொல்றீங்க. அவர் உடல் இச்சையை தீர்த்து கொண்டார், அப்படிதான் நீங்க சொல்லணும். மாண்புமிகு நிதியமைச்சர் நமக்கு என்ன சொன்னாங்க? ஏன்னா 9,000 கோடியோட விஜய் மல்லையா ஓடி போயிட்டான், 16,000 கோடியோட நீரவ் மோடி ஓடி போயிட்டான், 6,000 கோடியோட லலித் மோடி ஓடி போயிட்டான், இப்படி பண்ணிட்டாங்களேன்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க? அப்படிலாம் சொன்னாதீங்க, ஏமாற்றிட்டு ஓடி போய் விட்டார்கள் என்று சொல்லாதீர்கள், முதலீடு செய்து தோற்று போனார்கள் என்று சொல்லுங்கள். நான் கேட்டேன், அம்மா எனக்கு ஒரு 1000 கோடி கொடுங்கம்மா, நானும் முதலீடு செஞ்சு தோற்று போறேன்னு கூட சொன்னேன். அது மாதிரி இது திருட்டுன்னு எப்படி சொல்லுவீங்க? ஒரு எப்படி சொல்றது, முறைகேடு, முறைகேடு. நீங்க அப்படிதான் சொல்லணும், முறைகேடு அப்படிதான் சொல்லணும். இதெல்லாம் புதுசா இந்த மாதிரி இவங்க பேசி இப்படியே மக்களை ஏமாற்றி ஏமாற்றி அதை எனக்கிட்ட போய் கேட்குறீங்க. எதையா நீங்க தான் மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இப்படி இந்த மாதிரி இருக்குடா நிலைமைன்னு. நீங்க அதை விட்டுருவிய, இவர் முந்துவார், இவருக்கு 58 விழுக்காடு போடுறாங்க, இவருக்கு 78 விழுக்காடு. நீங்க சொல்றதை பார்த்தா தமிழ்நாட்டுல உங்க கருத்து கணிப்படி 200 விழுக்காடு வாக்குப்பதிவாகணும். ஒவ்வொருத்தருக்கும் 70 இருக்குன்றீங்க, 50 இருக்குன்றீங்க, 60 இருக்குன்றீங்க. வேற ஏதாவது
கமலஹாசன் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றிருக்காரு.
அது அண்ணனுக்கு நான் வாழ்த்து சொல்லிட்டேன். அண்ணனுக்கு என்னுடைய வாழ்த்து.
சார், திமுகவின் திருட்டுகளும் உருட்டுகளும் அப்படின்னு அதிமுக இபிஎஸ் வந்து பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்காரு. அந்த பிரச்சாரத்தை எப்படி பாக்குறீங்க?
இது கொஞ்சம் முடிஞ்சோன்னா அவங்க வந்து அதிமுகவின் திருட்டுகளும் உருட்டுகளும்னு ஆரம்பிப்பாங்க. நாங்க ரெண்டு பேரும் திரு திருன்னு இருட்டுக்குள்ள நின்று நாங்க மக்கள் முழிச்சுக்கிட்டு இருப்போம். இந்த உருட்டு தானே 60 வருஷமா நடக்குது தங்கச்சி. இவங்க இவங்கள சொல்றது அவங்கள சொல்றது. திமுக செஞ்ச அக்கிரமணத்துல ஜெயா டிவியில அல்லது நியூஸ் ஜேயில பாருங்க. அதிமுக செஞ்சதை இந்த திமுக காரங்க தொலைக்காட்சியில பாருங்க. இது என்ன இது?
தனித்து களம் காணக்கூடிய நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர்கள் பட்டியலை எப்போ சார் எப்போ எதிர்பார்க்கலாம்?
அவசரம் அவசரம் அவசரம். மாநாடு போட்டு அறிவிக்கிறேன், கொஞ்சம் காத்துருங்க. நன்றி.